வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் முனைவர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சீமானை விட விஜய் முன்னணியிலே இருக்கிறார் அப்படின்னு தொடர்ந்து பாண்டே அவர்கள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. சீமான் காலியாகிறார் அல்லது கடைசி இடத்துக்கு போறாருங்கிறத பாண்டே வரைக்கும் உறுதி பண்றாரு, அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, அது ஒரு பக்கம் பார்க்கலாம். ரெண்டாவது, விஜய் அளவுக்கு சீமான் காசு தர மாட்டார். இல்லைன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நீங்கள் வடிவேல் காமெடியிலே பார்த்துருப்பீங்க, அரிசி சாம்பிள் கேட்பாங்க. சாம்பிள் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா பத்து மூடை வாங்குறோன்னு வாங்கல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கிலோ அரிசி நீங்கள் கேட்டிங்கன்னா தங்க மாதிரி நிற்பாங்க. தராசில் அப்படி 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 போடுவாங்க. அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு கிலோ ரெண்டு கிராம் மூணு கிராம் தான் போடுவாங்க. அதே நேரத்தில் ரெண்டு கிராம் மூணு கிராம் கூட காசு கொடுத்து வாங்குறோன்னு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சாம்பிள் கேட்டிங்கன்னா கை நிறைய அள்ளி கொடுப்பாங்க. அதே இப்போ கால் கிலோ வந்துடும், நூறு கிராம் இரநூறு கிராம் வரும். அது மாதிரி பாண்டையோட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சாம்பிள் அரிசி கொடுக்குறது யாருக்கு? ஓசியில் சாப்பிட்டு பாருங்கண்ணா. ஆனால் இந்தாங்க, ரோட்டில் லேகியம் விற்கிறவன்லேருந்து எல்லாருமே சாம்பிள் தருவான். நீ ஒரு அல்வா கடையில் எங்கேயோ போனீங்கன்னா, அண்ணா இந்த சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு வாங்கி, இந்த ஸ்வீட் சாப்பிடுங்க, இந்த காரம் சாப்பிட்டு பாருங்க தம்பி அப்படின்னு வாங்கி, இந்த லேகியம் இது போ நக்கி பாருங்கள், கையில் தரேன், நீ ஒரு நக்கு நக்கிட்டு இந்த தண்ணியை குடிச்சு பாருங்க அப்படின்னு லேகியம் விற்கிறவன்லேருந்து அல்வா விற்கிறவன் வந்து எல்லாருமே சாம்பிள், அரிசி விற்கிறவன்லேருந்து எல்லாம் இந்த போடுங்க, வாயில் போட்டு பாருங்கள், பழைய அரிசிங்கன்னு வாங்கி. அந்த மாதிரி ஒரு சாம்பிள் தான் விஜய்க்கு. இப்போ விஜய் காசு கொடுத்துருக்க மாட்டாப்புல, புரியுதா உங்களுக்கு? அதை வந்து
எதுக்கு நீங்க பாம்பே கரண்ட் எல்லாம் போறீங்க? எதுக்கு பாம்பே கரண்ட்டை போறீங்க?
பாம்பேக்காரன்ட்ட போகிறீங்க, நான் இருக்கேன்ல, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு இல்லை. அந்த மாதிரி பாம்பே இம்பேன்னு எதுக்கு போகிறீங்க? பாண்டேன்னு போடுங்க, ஒரு பிராண்டா தமிழ்நாட்டில் பாண்டே சொல்லிட்டாரு ஜெயிச்சுன்னு போடுங்க, அது ஒரு வெயிட்டாக இருக்கும்ல. இங்கே பாம்பேக்காரன்ட்ட போய் எவனா கஞ்சா விற்கிறேன் சாரா விற்கிறவன்லாம் கூப்பிட்டு வந்துடுறப்ப இவர் டென்ஷன் ஆயிடுவாப்புல. யார்?
ஆதவர்ஜுன்.
ஆதவ். அப்போ நான் தனியாக உருவாகலான்னு பார்த்தா நீ என்ன திருப்பி திருப்பி பாண்டே பாண்டேன்றான்னு. ஸோ அதனால தான் அவர் செய்கிறது. எப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா பொறுத்தளவு போன டைம் பாம்பேக்காரங்க பண்ணாங்க, நானும் சேர்ந்து பாம்பே ஆட்டக்காரியை வச்சு ஆடணும், இப்போ பார்ட் டூவில் நானே ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ஆடுறதுக்கு ஆதவ் அர்ஜுனா அங்கே ட்ரை பண்ணுறது. இவன் விஜய் இப்போ ஆரம்பத்தில் காசு தர மாட்டான், ஏன்னா விஜய்க்கு இன்னும் பேமெண்ட் அங்கேருந்து வரல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய்க்கு சாம்பிள் அரிசி கொடுக்குற மாதிரி இந்த சர்வேல இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அதிமுக தான் ஜெயிக்கும், ஆனால் விஜய்க்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் போட்டோடனே நல்ல தம்பியாக இருக்கானே, அஞ்சு பைசா வாங்காமல் நம்ம ஜெயிப்போன்றானே, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட நமக்கு போட மாட்டாங்க, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்லியிருக்கான். நம்ம காசு கொடுத்து ஆதவ அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வேலையை தான் பாண்டே மறைமுகமாக செய்கிறது. நீ காசு கொடுத்து பாம்பேக்காரனை கூப்பிட்டு வந்தானே, அவனே இவ்வளோ போடல பார்த்தியா, நான் உன்ட்ட அஞ்சு பைசா வாங்காமல் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் போடுறேன்னா நீ அடுத்த சர்வே எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றது தான் இது கணக்கு.
ம்
இப்போ ஆதவ அர்ஜுனாவுக்கு இப்போ பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி. அதனால் இப்போ வந்து அட்வான்ஸாக சாம்பிள் ரைஸ் கொடுத்துருக்காரு.
இல்லை, அவர் சாம்பிளை கொடுத்துட்டு பின்னாடி வேற ஒரு இந்த டிஎன்சி அப்ளை மாதிரி அவர் கடைசியில் இப்போ கருத்து கணிப்புன்னு சொல்லுவாங்க, கணிப்பு கருத்துன்னு ரெண்டு வட்டம் போட்டாப்புல. கணிப்புங்கிறது சர்வேல வந்ததான், அதுல இருபத்தி ரெண்டு பெர்சன்டேஜ். ஆனா எடிட்டர் நான் என்ன நினைக்கிறேன்னா இது பத்
ஏண்டா அது என்ன இதா அது என்ன மாஸ்டர் வாய்ஸ் மாதிரி செஃப் சாய்ஸ்னு ஒன்று போடுவாங்க எல்லா ஹோட்டல்லையும்.
ஆமா
ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஐட்டம் இருக்குது, அந்த ஐட்டம் இருக்குது, எல்லாம் போட்டாங்க. எல்லாம் பார்த்தா செஃப்ஸ் சாய்ஸ் அப்படின்னு போடுவாங்க.
கடைசியா
அப்போ வந்து என்னென்னா அவர் அதாவது யார் சமையல் பண்ணுறானோ அவனே ஒரு சாய்ஸ் கொடுக்குறானா, நீங்கள் வந்து உளுந்த வடை சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் இன்றைக்கி அப்படின்னு அவர் செஃப்போட சாய்ஸ். ஸோ அந்த மாதிரி நீ என்ன மண்ணாங்கட்டி நீ சாய்ஸ் கொடுக்குறதுக்கு?
ஏன்னா விஜய் இருபத்தி ரெண்டு, பட் நான் கணிக்கிறது பன்னெண்டு தான், அந்த பத்து திமுகவுக்கு போயிடும் அப்படின்னு அங்க தனியா ஒன்றை போட்டுட்டு.
அதுதான் இதெல்லாம் பார்த்தா அந்த முட்டா பசங்க இதை பார்த்து கூட புரிஞ்சுக்கல, புரியாமல் காசு கொடுக்குறான் அப்படின்னா அவங்க என்னத்தை பண்ணுறது? இவங்க காசு எங்கிட்ட நல்லவாயன் வர்ற காசு நாரவாயனுக்கு போகிற கதையா, தின்ன கதையா? இது வந்து அவங்களும் நாரவாயன் தான், இவன் நல்லவாயன் கிடையாது. நாரவாயன் சம்பாதிச்ச காசு இன்னொரு நாரவாயனுக்கு போகிறன்ற கதையாக தான் அது போகுது.
என்ன இப்போ இது அதில் லாஸ்ட்ல ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் என்னுடைய கணிப்புப்படி திமுக அதிமுக ஒரு பர்சன்ட் வித்தியாசம் இருக்கும், அதிமுக தான் முன்னணியில இருக்கு.
ம்
நீங்க ஒன்றை கவனிக்கணும், இது வந்து வெறும் அதிமுக பாஜக தான், நாளைக்கு பாமக உள்ள வந்தா இது அதிகமாகும்.
பிஜேபி ஜெயிக்காதாம்மா?
தேமுதிக
பிஜேபி ஜெயிக்காதாம்மா? அது என்ன சொல்கிறான் தம்பி?
அதாவது அண்ணாமலைக்கு தனியா முதலமைச்சர் ஆகணும்னு ஆதரவு இருக்கான், ஆனா எடப்பாடிக்கு அதை விட கூடுதலா ஆதரவு இருக்கான்.
ம் சரி,
கடைசியா பார்க்கும்போது அதிமுக பாஜக சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும்னு முடிச்சிருக்காப்புல.
பச்சி சொல்லுது.
ஆமா.
அதுதான் உனக்கு காசு கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதிமுக பாமகவும் சேர்த்து ஜெயிக்கும், அன்புமணி முதல்வர் ஆவார்னா கொடுப்பாங்க. காசு ஏற்கனவே வாங்கி தின்னது இவன்ட்ட, நம்ம அண்ணாமலைகிட்ட.
அண்ணாமலை அதனாலதான் முதல்வர் வேட்பாளர்கள் அண்ணாமலையும் சேர்க்கிறாரு என்டிஏ கூட்டணி.
ஏன்னா பாண்டே வந்து எப்படின்னா நன்றி கெட்ட ஒரு மனிதன் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? எப்பயோ காசு கொடுத்துருக்காங்க, நம்ம அவன்கிட்ட வாங்கி தின்றுருக்கோம்னா கூட அவனை இன்னைக்கு வரைக்கும் விடாத ஒரு ஆள். அதுதான் பாண்டேட்ட ஒரு ப்ளஸ்ஸு. அன்னைக்கு காசு கொடுத்த அண்ணாமலையிலேருந்து அடுத்து காசு கொடுக்க போகிற விஜய் வரைக்கும், இன்னைக்கு காசு கொடுத்து சர்வே எடுக்க ஏடிஎம்கே வரைக்கும் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வந்துருவாப்புல. ஒரே குடும்பமாயே எல்லாரும் ஒரு குடும்பம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு. அதே மாதிரி தன்னை பாராட்டி புகழ்ந்து பேசிய யார் சீமான் வரைக்கும் எல்லாத்தையும் அந்த அஞ்சாரப்பட்டிகளை கொண்டு வந்துடுவார்.
ஏன்னா சொல்றாரு சீமான் வந்து அவர் எப்பயுமே ஆதங்கப்படுவாரு, பிற அப்படின்னு கொண்டு போய் நீ அதுல சேர்க்குறீங்க, நான் ஒரு கட்சி இல்லையா, எனக்கு வாக்கு இல்லையான்னு கேட்பாரு. அதனால நாங்க தனியா அவருக்காக ஒரு கேள்வி கேட்டிருக்கோம்.
இல்லை பா பாண்டே வந்து புரோட்டா கடை வச்சுருக்க மாதிரி தான். எப்படின்னா எப்படி சொல்லுவான்னா, நீங்கள் வந்து இந்த கடை மாதிரி புரோட்டா எங்கேயுமே இருக்காது. இந்த மாதிரி புரோட்டா நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. எண்ணெய் ஃப்ரையு, ஆனால் ஒரு எண்ணெய் இருக்காது அதில், அந்த மாதிரியான புரோட்டா. ஆனால் அதே இதில் அந்த வெறும் புரோட்டா மட்டும் நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் அதில் வந்து நீங்கள் வந்து முட்டையை போட்டு அடித்து இந்த மாதிரி வெங்காயத்தையும் போட்டு முட்டை புரோட்டாவை சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டு சான்ஸே கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சொன்னேன். அதே இதில் நீங்கள் இப்படி சாப்பிட்லாம், இப்படியும் சாப்பிட்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் ஊற்றி இந்த மசாலாவை கொஞ்சம் போட்டு ரெண்டு கொத்து கொத்துனீங்கன்னு வைங்க, ஈரலையும் போட்டு கொத்துனீங்கன்னா இந்தியாவிலே இப்படி ஒரு புரோட்டா நீங்கள் சாப்பிட முடியாது. இப்படி கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொண்டு போய் கடைசியில் அதை வந்து இதாக்கி விட்ருவான். முட்டை முட்டை கொத்துன்றது என்னமோ ஒரு பேர் ஆக்கி விட்டு கடைசியில் அப்போ எதை தாண்டா சாப்பிட சொல்கிற, வெறும் புரோட்டா சாப்பிட்டா நல்லா இருக்குன்ற, அப்புறம் அதோட முட்டையை போட்டு கொத்துனா நல்லா இருக்குன்ற, என்ன புரோட்டா போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குன்ற, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் குழம்பு ஊற்றுனா இந்த மாதிரி டேஸ்ட் இந்தியாவிலே இருக்காதுன்ற, அப்புறம் என்ன ம புடுங்குறக்கா நீ முதல்ல சொன்ன கடைசி விஷயத்தையே சொல்லியிருக்க வேண்டியதானே. புரோட்டாலே குல கொலா சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் ஒரே வாரத்தில் முடிக்க வேண்டியது. எதுக்கு வெறும் புரோட்டா மாவுலேருந்து வர்ற நீ இந்த மாவில் போட்டால் தான் நல்லா இருக்குன்ற, அப்புறம் புரோட்டாவை சாப்பிட்டா நல்லா இருக்குன்ற, அதை விட நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குன்ற, அதை விட ரெண்டு முட்டையை போட்டு கொத்துனீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்குன்ற, அப்புறம் இந்த குழம்ப ஊற்றுனா தான் அந்த புரோட்டாவே முழுமை பெறுன்ற. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வந்து இந்த வெங்காயத்தை போட்டு இந்த கொத்தை போ க கறியை கொஞ்சம் சேர்க்கலைன்னா அந்த புரோட்டா வேலைக்கு ஆகாதுன்ற. என்னதான்டா சொல்ல வர்ற?
ஆக்சுவலாக நீங்கள் சொன்னதுதான் நடந்தது. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் ஜெயிப்பாங்கிறது சர்வே. முதல் கேள்வி, பிரதமர் மோடியின் ஆட்சி எப்படி இருக்கிறது, தமிழ்நாட்டை மோடி வஞ்சிக்கிறாரான்னு முதல் ரெண்டு கேள்வி. இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதான்
பரோட்டால ஆரம்பிச்சு கடைசியில் அதிமுகல போய் கொத்த பரோட்டா போட்டு
கொத்து புரோட்டா முடிச்சிட்ட முடிச்சிட்ட ஆனால் இதில் எது இல்லாதனாலும் நல்லா இல்லைன்ற. இப்போ என்ன தான் நீ சொல்ல வர? உன் கடையவே தீயை வச்சு கொளுத்த வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இந்த வடிவேலு ஒரு படத்தில் போய் சட்டி கிட்டிலாம் தூக்கி விட்டு கடையை ஓடுறா போடா போகல அப்படின்னு சொல்லி வச்சு ஏற்றி விடுவாப்புல. அந்த மாதிரி தான் பண்ணணும். எத்தனை நாளைக்கு தான் இதை வச்சு பண்ணுவேன். ஆனால் பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
பூஜாடி அப்படிங்கிறதுக்கான அதை சொல்றாரு. இதுல வந்து இந்த ரிசல்ட்டுக்கு யாருமே உரிமை வர முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க எந்த
அந்த பூஜாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பிள்ளை தான் அந்த வேலையை பண்ணியிருக்கு. போன சர்வேல ஒரு பாப்பா வந்திருக்கு, லைட்டாக முகத்தை காமிச்சிருப்பாங்க. அதை என்ன பண்ணிருக்கு, என்கிட்ட காசையும் வாங்கிட்டு என்னை சர்வேன்னு சொல்லி வெயிலே அலைய விட்டு என்னை எந்த வாழ்க்கையை நாசப்படுத்திட்டேன்னு சொல்லி அந்த பூஜாடியை போட்டு உடச்சிட்டு போயிடுச்சு. அதோட பூஜாடியும் போச்சு. அதுக்கப்புறம் பூஜாடி வைக்கிறது இல்லை. இப்போ வேறு செட்டப்புக்கு போயிருக்காங்க.
ம் வெறும் ஒரு ஆன்லைன்ல டிஜிட்டல் ஸ்க்ரீனு பக்கத்துல இவர் வச்சு அதே ஸ்க்ரீன் டிவி டிவி
அதே ஸ்க்ரீன் தான், அது டிவிங்க, டிஜிட்டல் ஸ்க்ரீன்லாம் கிடையாது. நீங்கள் புதுசாக பேர் வைக்கிறீங்க. அது பெரிய நாற்பத்தெட்டு இன்ச்சு டிவி, அவ்வளோதான்.
டிவி டிவி
அதுவும் எங்கேயோ வாங்கினாலும் சைனா டிவி. அது பதினெட்டாயிரம். அது
ஐயோ, மோடிஜி ஆதரவாக இருந்துட்டு சைனா டிவி, China product
இல்லை, அது ஆரம்பத்தில் சைனா. Pandey போட்டிருக்க மைக்கே சைனா மைக்கு தான். மருந்தை குடிச்சா பாண்டே சாக முடியும். கேமரா சைனா, பாண்டே பயன்படுத்துகிற அனைத்து பொருளுமே சைனா தான். இப்படிதான் உங்களுக்கு எல்லாமே சைனா தான், எதுவுமே கிடையாது.
make in China, made in India கூட எதுவும் இல்லை.
அதாவது எல்லாமே சைனா பொருள் தான். அந்த கே கேமரா, மைக்கு, ஸ்டாண்டு பார்க்க சொல்லுங்கள்.
எல்லாமே டுபாக்கூர் தான்.
இல்லை, அது டிவிக்கு டிவிக்கு ஆன்ல இருக்கும், இவருக்கு மட்டும் ஒரு லைட்டு மேலே இருந்து அவ்வளோதான்.
அந்த லைட் எங்கேருந்துன்னு கேளுங்க. அந்த லைட்டு மேட் இன் எங்கேன்னு பார்க்க சொல்லுங்கள். சைனா தான் அது. எல்லாமே சைனா ஐட்டம் தான்.
கொரியா ப்ராடக்ட் அந்த மாதிரிலாம் ரொம்ப மாட்டார் சைனா.
கொரியாலேருந்து எவன் கொண்டு வர்றான்? கொரியான்ற ஒரு ப ப்ராடக்டே கிடையாது இங்கே. இந்த கார் ஈரு பெரிய கொரியன் இண்டஸ்ட்ரி வந்து பயங்கரமான இண்டஸ்ட்ரி.
ம்.
சவுத் கொரியன் இண்டஸ்ட்ரி கார்லாம் பயங்கர வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ். இது எல்லாமே சைனா ஐட்டம் தான்.
ஏன்னா இப்போ பாண்டேவினுடைய சர்வேனுடைய நோக்கம் அப்படிங்கிறது ஒரு பரபரப்பை கிளப்பா. ஏன்னா ஒரு தொகுதிக்கு
இல்லை, அது கிடையாது நோக்கம். முதல்ல பணம், எவன் காசு தரானோ அது.
தொகுதிக்கு அறுபத்தெட்டு பேர்ட்டு எடுத்தா மொத்த தொகுதியினுடைய இதா அது தமிழ்நாட்டினுடைய மனம் மனம் இதுதானே இப்படி சொல்றாரு அவரு.
இல்லை, இது அறுபத்தெட்டு பேர்கிட்ட கிடையாது.
எடுத்தது இல்லை சார், மூவாயிரம் பேர்ட்டு மொத்தமாக எடுத்திருக்காரு. அது நாற்பத்தஞ்சு தொகுதியில் எடுத்திருக்காரு.
ம்
வகுத்தோம்னா அறுபத்தெட்டு பேர் வருது.
ம்
நாற்பது தொகுதியில் எடுத்து இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இதுதான் எப்படி சொல்ல முடியும்? இதுவே பெரும் குழப்பமா இருக்குல்ல.
இல்லை, இதை பா இதை பார்த்து யாருமே இப்போ பாண்டே சர்வே மக்கள் யாரும் பார்க்குறதில்ல. உணர்ந்துட்டு கட்சிக்காரனை ஏமாற்றி காசு வாங்குறதுக்கும், டியூ கட்டுறதுக்கும், புது வீடு வாங்குறதுக்கும், அதுக்கு டியூ கட்டுறதுக்கும், புது கார் வாங்குறதுக்கும் பயனாகும்.
ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் யாரும் அதை எடுக்கவும் இல்லை, அதை பேசவும் இல்லை. அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னு முடிச்சாரு.
இல்லை, அவங்க அவங்க இறங்குறதுக்கு முன்னாடி அடித்தா தானே சம்பாதிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? சில பேர்லாம் ஒரு வியாபாரம் பார்ப்பாங்க. எப்படின்னா ஆறு மணிக்கெல்லாம் வயசான ஆள்லாம் கடையை திறந்து வச்சுருவாங்க.
ம் காலையில்
காலையில் எல்லோரும் பத்து மணிக்கு தான் கடை திறப்பாங்கன்னா ஆறு மணிக்கு ஆறு ஆறரைக்கெலாம் கடை திறந்துருவாங்க. அப்போ வந்து சில பால் பாக்கெட்டு பால் பாக்கெட் விற்கும், பேப்பர் விற்கும். அதோடு சேர்த்து சில பிள்ளைங்க பேனாவை தொலைச்சி போடும், வாங்கிட்டு போவாங்க. பத்து மணிக்கு தான் கடை திறக்கிறவனுக்கு அந்த வியாபாரம் வேறு. அந்த ஆறு டு பத்து வரைக்கும் வியாபாரன்றது ஸ்கேலு தொலைச்சிடும் பிள்ளைங்க. ஏதாவது ஒரு அவசரத்துக்கு வந்து இதை தொலைச்சிடுவாங்க. இல்லை ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வாங்கணும், ஏதாவது ரிப்பனை காணான்னு திடீர்னு வீட்டில் போட்டு மண்டையிலே கொட்டுவாங்க.
ஜாமெட்ரி பாக்ஸு ரிப்பனு
இப்போ ரிப்பனை வாங்கிட்டு வா போ, சிவப்பு ரிப்பன் கேட்டால் தாத்தா கடை திறந்துருக்கும் போய் வாங்கிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி வியாபாரம் ஆறு டு பத்து பார்ப்பாங்க சில பேர்லாம். அது எல்லோரும் கடை திறக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
அப்புறம் இவங்க ஒரு பதினொரு மணிக்கு அடைச்சிட்டு போய் வீட்டில் தூங்கி எழுந்திரிச்சு மதியானம் சாப்பிட்டு அப்புறம் சாயந்தரமாக வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பாண்டே வந்து அடுத்தவன் த மித்த பே டிவிக்காரன்லாம் வந்து பொட்டியை திறக்கிறதுக்கு முன்னாடியே காலையில் வியாபாரத்தை ஆரம்பித்து முடிச்சிடுறது. அந்த மாதிரி டிக்கெட் தான். மாவு வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு அடைச்சிடுவாங்க.
இல்லைன்னா சாயங்காலத்துக்கு மேலே தோசை ஊத்துறது, மதியத்தில் ஊற்ற மாட்டாங்கன்றது.
ஊற்ற மாட்டாங்கன்றதுனால அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவன் தான் அவங்க. டிஜிட்டல் மீடியா பற்றி விவரமே தெரியாத தி அதிமுக போன்ற கட்சியினரும் எடப்பாடியார் போன்ற அப்டேட்டே இல்லாத அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா பழைய பேராண்டியாவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நினச்ச உடனே தம்பி சர்வே பண்ணுறாருன்னு சொல்கிறாரு, தம்பி சர்வே பண்ணுறாரு சொல்கிறாருன்னொடனே சரி எவ்வளோ தான் கேட்குறாரு என்ன தான் சொல்கிறாரு, ஏதோ பார்த்து கொடுங்க போது டக்குன்னு கொடுத்த உடனே டப்புன்னு ரிசல்ட் எழுதி வச்சுருப்பாங்க. விஜய் கொடுத்தா காசு கொடுத்தா விஜய்க்கு ஒரு ரிசல்ட் எழுதி வச்சுருப்பாங்க. முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் நாற்பது பக்கம் நோட்டு வாங்கி கணக்கு போடுவாங்க. இப்போ எப்படின்னா விஜய்க்கு ஒரு ரிசல்ட்டு, ஏடிஎம்கேக்கு ஒரு ரிசல்ட்டு, சீமானுக்கு ஒரு ரிசல்ட்டுன்னு பிரித்து போட்டிருக்காங்க.
ஃபைலே தனித்தனி ஃபைலா, தனித்தனி நோட்டா
ஃபைல் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் காசு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாற்பது பக்கம் நோட்டு இப்போ கட்டுக்கணக்காக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நூறு இரநூறு வாங்கி இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு முன்பு அப்படின்னா அதிமுக இத்தனை இடங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்கள காசு வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் என்ன சின்ன கட்சிக்காரன் கத்தோன்னா எங்களை விட்டீங்க, என் பேரை விட்டீங்க, என் பேரை விட்டீங்க அப்படின்னோடனே சரி சீமானை சேர்த்துக்கோ, ஆனால் அவர் ஜெயிக்க மாட்டார், அவரை சேர்த்துக்க, சேர்த்து சீமான்ற ஒரு பேரை போட்டு ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் போட்டு விடு. இவனுக்கு என்ன வைத்த வாய் வழியா வைத்த வழியா? அப்போ விஜய் விஜய்க்கு இரு இருபத்தி ரெண்டு, அதாவது அதிமுகவே போன எலெக்ஷனில் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாங்கலை, என்ன இவன் யாருக்கு போடுறான் பாருங்க இருபத்தி ரெண்டு. அப்போ அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட், அப்போ ரெண்டு பேரும் தராங்க அப்படின்னா இல்லை இருங்க நான் வந்து முதல்ல ஏடிஎம்கே தான் இப்போதைக்கு இருக்குது, நாங்கள் சர்வே பண்ணி பார்த்த வரைக்கும் அதை போட்டுக்கிறோம், உங்களை ரெண்டாவது இடத்துல போடுறோம், அடுத்த சர்வேல இன்னும் ஒரு மூணு பர்சன்ட்டை கூட போட்டு உங்களை இருபத்தஞ்சு ஆக்கிட்டு அதிமுக வீக்காயிருக்கு ரெண்டு பர்சன்ட், தேர்தல் இன்னும் நாலு மாதத்துக்குள்ளே அவர்கள் தெளிவாகலைன்னா அவர்கள் தோற்றுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒன்றை போடுவோம். அதுக்கு அடுத்த என்ன ஏன்டா காசு வாங்கிட்டு அவன்கிட்ட வேணாம், அது உங்களுக்கு போன டைமு போட்டோன்னா இது இது வந்து அவங்களுக்கு போட்ட சர்வேனா. அடுத்து எலெக்ஷன் நெருங்கும் போது விஜய் இருபத்தி ரெண்டு வாங்குவாருன்னு நான் சொன்னேன். எப்படி சொன்னேன்னா அதிமுகவோட சேர்ந்தா இருபத்தி ரெண்டு வாங்குவார், இல்லை திமுக அணி வந்து இந்த ரெண்டு பேரோட நின்றுருந்தா திமுகவில் போய் பாமகவோ தேமுதிகவோ சேர்ந்தா இவர் இருபத்தி ரெண்டு வாங்குவார்னு நான் சொல்கிறேன்னா அப்படின்றாங்க. இப்படி மாற்றி மாற்றி சுருட்டி அவன்கிட்ட காசை சுருட்டி கடைசி எலெக்ஷனுக்கு அப்புறம் இவங்க துண்டை போட்டு போகிறாங்க, பாண்டே புது வீடு ஒன்று வாங்கிறவங்கள தனியாக ஈசிஆரில். ஒருவேளை பாண்டே புதிய பா பாண்டே ஈசிஆரில் வீடு வாங்குறாலும் லட்சியம் கிடையாது ஆரம்பத்தில். ஒருவேளை காலப்போக்கில் எல்லாரும் அங்கே போகிறாங்க போது ஒரு ஆசை இருக்கலாம், அதனால் இதாக இருக்கலாம்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நீண்ட பத்திரிகை அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை அதனுடைய உள்குத்துகளை விளக்குனீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.